எம்ஜிஆரின் சிறுவயது பருவம் மிகவும் கஷ்டமானதாகவே இருந்தது என்றே சொல்லலாம். கும்பகோணத்தில் அன்னை சத்யபாமா எம்ஜிஆரை அவரது அண்ணன் சக்கரபாணியும் வளர்க்க மிகுந்த சிரமப்பட்டார். இதை பார்த்த நாராயணன் நாயர் என்றவர் உதவி செய்து வந்தார். குடிப்பழக்கம் கொண்ட நாராயணன் நாயரால் பெரிய அளவில் உதவி எதுவும் செய்ய முடியவில்லை. எனவே எம்ஜிஆரையும் அவரது அண்ணன் சக்கரபாணியையும் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி நாடக குழுவில் சேர்த்து விட்டார். கும்பகோணத்திலிருந்து நம் எம்ஜிஆரையும் அவரது அண்ணன் சக்கரபாணியும் ரயிலில் பாண்டிச்சேரியில் நாடகம் நடத்தி கொண்டிருந்த மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் நாடக கம்பெனிக்காரர்கள் கூட்டிக் கொண்டு சென்றனர். எம்ஜிஆருக்கு நடிப்பு கற்றுக் கொடுக்கும் வாத்தியாராக நடிகர் காளி என் ரத்னம் என்பவர் வாத்தியாராக இருந்தார். நடிப்பும் வசனமும் சுலபமாக வந்த நம் எம்ஜிஆருக்கு நடனம்தான் ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதன் பிறகு டான்ஸ் மாஸ்டர் ஸ்ரீ ராமுலு என்பவரிடம் நடனம் கற்றுக்கொண்டார். இப்படியாக நடிப்பு பயிற்சியை காளி என் ரத்னம் அவர்களிடமும் நடன பயிற்சியை ஸ்ரீ ராமு அவர்களிடமும் கற்றுக்கொண்டார். குழந்தை நட்சத்திரமாக நடிக்கத் தொடங்கிய நம் புரட்சி தலைவருக்கு அன்று மாத சம்பளமாக ஐந்து ரூபாய் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நாடக கம்பெனியில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து நாடகம் மகாபாரதம். இதில் அர்ஜுனனுக்கு அம்பெடுத்து கொடுக்கும் இளவரசன் உத்தரன் வேடம் கொடுக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் ஊர் ஊராக சென்று நாடகங்களில் நடித்து கொண்டிருந்த நம் எம்ஜிஆருக்கு அவருடைய பதினாலு வயதில் பர்மாவுக்கு செல்ல வாய்ப்பு வந்தது. ஒரு மாதம் நாடகத்தில் நடித்துவிட்டு ஒரு கணிசமான தொகையோடு கும்பகோணம் திரும்பினார் எம்ஜிஆர். ஒரிஜினல் பாய்ஸ் நாடக கம்பெனியில் ஊர் ஊராக எம்ஜிஆர் நடித்து கொண்டிருந்த போதுதான் பேசும் படம் என்ற பெயரில் சினிமா படங்கள் அறிமுகமாகின. எனவே நாடக நடிகர்களின் கவனம் எல்லாம் சினிமா துறை பக்கம் திரும்பியது. தினசரி காலையில் வீட்டை விட்டு கிளம்பிய எம்ஜிஆர் மாலை வரை சினிமா கம்பெனியில் சென்று வாய்ப்பு தேடினார். வாய்ப்பு கிடைக்காமல் வாடிய முகத்தோடு வீடு திரும்புவார். பல போராட்டங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வாத்தியார் கந்தசாமி முதலியார் சிபாரிசில் சதி லீலாவதி என்ற படத்தில் எம்ஜிஆருக்கு இன்ஸ்பெக்டர் வேடம் ஒன்றில் நடிக்க வாய்ப்பு வந்தது. அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெளிவந்தது. அந்த படத்தில்தான் என் எஸ் கிருஷ்ணனும் டி எஸ் பாலையாவும் அறிமுகமானார்கள். முதன் முதலாக சதி லீலாவதி படத்தின் மூலமாகத்தான் எம்ஜிஆர் அவர்கள் நூறு ரூபாய் சம்பளத்தை பார்த்திருக்கிறார். இதிலிருந்துதான் எம்ஜிஆரின் சினிமா பிரவேசம் ஆரம்பமானது.